Hello friends, welcome to DK lifestyle. நம்மளுடைய DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான மதுரை சுக்கா தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, மதுரை ஸ்டைலில் மட்டன் சுக்கா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்மகிட்ட மட்டன் எடுக்கும்போது இந்த மாதிரி சுக்கா வச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, கண்டிப்பாக வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான மதுரை சுக்கா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போது நான் 1/4 கேஜி மட்டன் எடுத்து நல்லா வந்து கழுவி அதை வந்து குக்கரில் வேக போட்டு வச்சுருக்கேன். வேக போடும்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன ஆனியன், அதை கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து இந்த மசாலா பொருட்களை எல்லாம் சேர்த்து அதாவது வறுத்து அரைக்க போகிறோம். இப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், கிராம்பு, லவங்கம், 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாக, சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையுமே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கூடயே வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். கூடயே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து 4 மிளகா வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சு. நீங்கள் காரம் அதிகம் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அது கூடயே அதிகமான மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து வறுத்து எடுத்துட்டேன். இப்போது இதை வந்து அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நான் வேற ஒரு மிக்சி ஜாடிக்கு போட்டுக்கிறேன். போட்டு இது எந்த அளவுக்கு வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நைஸாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்கும். இப்போது நான் இரும்பு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக கடலை எண்ணெய் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது 4 பூண்டை வந்து தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த பூண்டு வந்து நல்லா வந்து வறுந்து வரட்டும். பாருங்கள், இப்போ பூண்டு வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு.
இது கூடயே நான் 2 மீடியம் சைஸ் பெரிய ஆனியன் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் சுக்கா செய்யும்போது சின்ன ஆனியன் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து பெரிய பெரிய ஆனியனில் செஞ்சுருக்கேன். அதையுமே வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். மட்டன் சுக்காவுக்கு டேஸ்ட் கொடுக்கறதே அது சின்ன வெங்காயம்தான். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தக்கூடிய மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்து மசாலாவோட பசவாசம் போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடயே நம்ம வேக வச்சுருந்த மட்டனை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த மட்டன் சுக்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்து பார்க்கலாம். அப்பப்போ மட்டும் கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா வந்து நான் போட்டுக்க வந்து மசாலா எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. கறியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மசாலாவில் வந்து அந்த கறி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு பார்க்கறதுக்கே வந்து எச்சி ஊறுது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான மதுரை ஸ்டைல் மட்டன் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர் கல்யாண வீட்டு சைடுலாம் இந்த மாதிரி தான் வந்து மட்டன் சுக்கா வைப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DK lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.